இப்படி எடுத்து அப்படி நேர கண்ணை நே கண்ணை நேரா வச்சு பிடிக்கணும். பிடிச்சி அப்படி நேர கொண்டு வந்து முழுக்க வச்சா சரி. அதுதான் போதும். கொத்தி மோமோ கொத்தி மோமோ கொத்தி அம்மா சூடா வண்டி வார கிழமை வேண்டிய போடும் இல்லை வண்டி ராஜி. ம் சாப்பாடு சாப்பாட்டை பேர் கூட பண்ணி தந்துக்கிறாங்க.
அதான் அதான் எந்த
இது கரண்டி தான் ஆடுவாங்க. இது வந்து அந்த மோமோ மோமோ வந்து
ம் கொத்தி
கொத்தி கொத்தி மோமோ கொத்தி மோமோ கொத்தி வந்து ஃப்ரை பண்ண மாதிரி இருக்குடா கல்லை வச்சு.
கொத்தி
இது வந்து மோமோ curry, sorry buffalo curry and pork curry
chilli momo chilli.
One minute. Pork buff. Next.
mix. Keddije Kili இதுவும் ஒரு கதையுண்டு. நாளைக்கு வலிக்கிறேன். வலிக்கிறது முதல் நாள் காலம சாப்பாடு சாப்பிட இல்லை, உடம்பெல்லாம் சுற்றி திரிஞ்சு போட்டு நேற்று வந்து படுக்க லேட்டாக போயிட்டுது. அப்போ ஒரே அடியாக மத்தியானம் சாப்பாடு. அப்போ இவங்க இந்த மோமோன்னு சொல்லி இவங்களோட நேபாளிகளுடைய ஒரு ட்ரெடிஷ்னல் ஃபுட்டு, ட்ரெடிஷ்னல் அந்த ஒரு ஸ்டார்டர் மாதிரி மோதகம் மாதிரி மோதகத்துக்குள்ள இறைச்சிகள் வச்சது. அப்போ அதை ஓட பண்ணிக்கிறோம். இதில் வந்து சில்லி மோமோ சிக்கன் ஓட பண்ணிக்கிறோம், எருமாண்டில் அது உள்ளது. அதே மாதிரி அடுத்த இது சில்லி ஏன் பண்ணாங்கன்னா நாங்கள் சில்லி உரைப்பா பண்ண கடை எடுத்தாங்க. அடுத்தது கோத்தி கோத்தியானே கோத்தியில வந்து பஃபலோ போட பண்ணிக்கிறோம். அதை எப்படி இருக்கிற சொல்லி பார்ப்போம் சாப்பாட்டை. மற்றது அதுக்கு பிறகு இவங்களோட மெயின் சாப்பாட்டையும் பார்க்க போகிறோம். என்ன மெயின் என்ன ஓடணும்? What is this?
Pork buff set.
Yeah. Uh, it's coming three buffalo curry and pork curry.
One minute.
And
Pork buff. Next.
mix. Okay, mix. Okay.
Mix अलग अलग
Okay. Give me uh, set is it.
खाजा set.
Okay. Give me one pork thali and uh, one
खाना खाजा set.
set. Ana set. Okay.
Thali खाजा set.
Set, yes. And uh, one chicken biryani. Chicken or pork? Which one? Chicken. Chicken biryani. Yeah. One chicken biryani
खाजा set.
set and one just pork thali.
Fry. Pork thali.
Thali. Okay.
Chicken.
Thali. Set. That one. Yeah. This one. Okay.
Chicken khaja set, mutton khaja set, thali.
Four thali. Thali. Four thali. चार सय पचास। खाडा set. Thali S.
One chicken biryani, one, and second second one this one, yes.
One Four खाडा set.
Okay, third one
Okay. Four thali.
thali. Okay, fine. இங்கிலீஷும் காய்க்கிறாள் இல்லை, தமிழும் காய்க்கிறாள் இல்லை.
Right.
விளங்கப்படுத்துறோம் சேர்த்து அரைவாசியுமோ பார்க்க தொட்டு காட்டி this one this one this one என்ன வாழ்க்கையப்பா. ஆஹ் வந்து நேபாளி சாப்பாடு தான் இன்றைக்கு ஓட பண்ணிக்கிறோம். நான் ஓட பண்ணிக்கிறேன் எருவ மாட்டு இறைச்சியும் பண்டி இறைச்சியும் போட்டு உண்டா போட்ட ஒரு சாப்பாடும். ஆஹ் அவர் ஃப்ரெண்டுக்கு வந்து தனியாக பன்றி இறைச்சியில் உள்ள ஒரு இது, மற்றவருக்கு வந்து சிக்கன் பிரியாணி. இவ்வளவு உணவு பண்ணியிருக்கோம். ஃபிஷ் ஃப்ரை சொல்லுவோமா? மீன் ஃப்ரை அன்றைக்கி சாப்பிட்டுருக்கல. Hello, I want one fish fry. <clears throat> Fish fry, yes.
This one.
Okay.
Okay. Right.
ஆ உங்களுக்கு சொல்லியாச்சு.
Fish fry money.
ஃபிஷ் ஃப்ரைட்டா அப்படி ஒன் ஹண்ட்ரட் போகிறா, என்னத்தை கொண்டு வராவோ கொண்டாந்தா போறா சொல்கிறேன். இது நாங்கள் கேட்ட ஸ்டார்டர். இது என்ன சாமான்?
ஐயோ, அது மிஸ் பண்ணடா.
ஆ பார்த்தேன். இல்லை இல்லை பார்த்துட்டேன் பார்த்துட்டேன். இது வந்து அந்த மோமோ மோமோ வந்து
கொத்தி
ஆ, கொத்தி கொத்தி மோமோ கொத்தி மோமோ கொத்தி வந்து ஃப்ரை பண்ண மாதிரி இருக்குடா கல்லை வச்சு.
கொத்தி
இது வந்து ஆ, momo chilli momo chilli chicken. போவைக்குள்ள எல்லாம் தமிழ் மறந்தான் போக போறோம் மோமோ மாமாண்டு. இது வந்து momo buffalo, momo chilli buffalo and மீன் பொரியல்.
Chilli
உணவு உணவு பண்ணிக்கிறோம். இதை நான் சாப்பிட்டு பார்க்க போறேன். என்ன சாமான்? கொத்தி மோமோ கொத்தி மோமோ கொத்தி.
கொத்தி
அம்மா சூடா. ம்
ஓகே.
இறைச்சியை அரைச்சி
Oh, that is.
உள்ளுக்கு வச்சுக்கிறாங்க. அவருடைய இந்த சம்பளோட சொல்லி சாப்பிடுவாங்க. அப்படியே சூப்பராக இருக்கு.
Huh?
அரை சூப்பராக இருக்கு. பாருங்க, யார் யார் பால் சொல்லு.
கொத்தி.
இது மோமோ சில்லி, அதாவது மோதகம், சிக்கன் மோதகத்தை சோசெல்லாம் மாதிரி தந்தாங்க. மோமோ மோமோண்டா மோதகம் தான் முறையாயுங்க. ம் நல்ல சித்தமிளகாயெல்லாம் பொரிச்சு இருக்கட்டும். அடுத்தது மோமோ சில்லி மோதகம்.
இது
மோமோ சில்லி மோதகம்.
பஃபலோ பஃபலோ பஃபலோ
ம் புரியுது.
நல்லா வருது. சுடுது.
ஒவ்வொரு நாட்டுக்கும் போய் வித்தியாசம் வித்தியாசமா ட்ரை பண்ணல வித்தியாசமா இருக்கு.
என்ன இப்படி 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 வரணுமா இப்படி வரணும்?
இங்க மீன் பொரியல். ஓ, இது மீன் பொரியல். மீன் பொரியலுக்கு நான் மீன் இங்க ஒருத்தன் மீன் சாப்பிட மாட்டான். இந்த நேபாளத்துல மீன் இல்லை ரெண்டு நான் சொல்லல. ம் இது மீன் பொரியல் வேற லெவல். மோமோ சில்லி மீன் பொரியல். அது மோமோ சில்லி வெறும் மீன் பொரியல், வெறும் மீன் பொரியல். இந்த தோசை ரோட்டு. ம் இங்க ஒரு விஷயம் என்னண்டா, இங்க சாப்பாடு என்னதான் நீங்க சாப்பாடு வாங்கினாலும் இந்த மூன்று ஐட்டம் வைப்பாங்க. சரியா? இந்த மூன்று ஐட்டம் காட்டுறேன் பாருங்க. கரண்ட் ஒரு பீஸ், கியூகம்பர், மற்றது என்னன்னு சொல்றது முள்ளங்கி. இந்த மூன்றும் வைப்பாங்க எல்லா சாப்பாட்டுகளையும். முள்ளங்கிலாம் பச்சையா சாப்பிடுற மாதிரி. என்னத்தை நீங்க வாங்கினாலும் நேபாளத்துல வந்து பிரியாணி வாங்கினானே என்னத்தை வாங்கினானே இந்த மூன்று ஐட்டம் கண்டிப்பா இருக்கும். ஆனா
ஸ்பைசி எல்லாம் அப்படி ஒரு ஸ்பைசியா ஒரே பூரா அப்படி ஒரு
உரைப்பட்டா அப்படிதானே நாங்கள் உரைப்பா தான் கேட்டாங்க. அந்த மாதிரி உரைப்பு போடுறது தான் இந்த மீன் எப்படி
இப்படி இப்படி ஓடுற மாதிரி
ஓகே. இதுதான் அல்ல, இது உண்மையா இந்த மோதம். மோதத்தை பாருங்க, சிக்கன் மோதகம். அவன் மோமோன்றான், நான் மோதகம் பண்றவன்.
வித்தியாசம்
ம் ம் வேற என்ன கேமராக்காரன் சாப்பிடுதான் ஆகணும்.
பாவம் தானே.
மெயின் பிரேக்கில் காட்டுறேன். சரி, கேமராக்காரன் கட் பண்ணி போட்டு சாப்பிடுங்க. ஏதோ செட்டுன்னு சொல்லி ஓட பண்ணாங்க தானே, கொண்டு வந்துருக்காங்க. என்ன சாமான் பாருங்க.
சரி பேர்
அவல், பச்சை அவல் இங்கால பண்டி வச்சு ஏதோ பண்டிகை போட்டு இருக்கிறான். மற்றது பொரிச்ச கச்சான், அப்புறம் நூடு, இது ஏதோ உருளைக்கிழங்கு கறி, இதுவும் ஏதோ கடலை, இது ஏதோ மற்ற இது ஏதோ மிக்சர் மாதிரி ஒரு ஐட்டம். என்ன தெரியும் ஓட பண்ணி
போக் பஃபலோ செட் தாலி செட் போக் பஃபலோ தாலி செட்.
ஆ இன்னும் தொங்கல் உள்ள நாள்
அதான் அதான்
சாப்பாட்டை பேர் தெரியும் ஓட பண்ணி தந்துக்கிறாங்க.
எந்த
இது கரண்டி தான் ஆடுவாங்க.
ம் இது நல்லா இருக்கு. இது
அது சவுமின். இது கொண்டு ஆளு நேபாள் மொழியை சொல்லணும்.
இது உருளைக்கிழங்கு,
நூடுல்ஸ், அது நூடுல்ஸ்.
இது முறுக்கு முறுக்கு. இது என்ன சாமான்? இது ஒரு கடலை, அப்பளம்,
உங்களோட ஐட்டத்துக்கு ஒரு
இது மட்டும் பண்டி. ம் பச்சை அவலை எப்படி சாப்பிடுறது? பச்சை அவலை திருப்பி கொடுத்தாலும் அவங்களுக்கு விளங்கப்படுத்திடாது என்னன்னு சொல்லி வாங்கின குற்றத்துக்கு சாப்பிட வேண்டியதான். அப்படியே பேசாத என்ன சாப்பிடுங்க. இது இந்த மூன்று சாப்பிட்டதும் நான் நாலு சாப்பிட்டதும் அது சட்டப்படிதாமா இவ்வளவு. இதைத்தான் மெயின் சாப்பாடு இருந்தாங்க.
அது மெயினா தான் சொல்றேன்.
இந்த எந்த மூலையை காணும் உங்களுக்கு? அதனால பண்றீங்களா? ஐயோ பண்றீங்க
ஆனா அதோட ரைஸ் தருவாங்கன்னு நினைக்கிறேன்.
இல்ல வயசு பராதான் அவலம் தான். அவலை தின்னு போட்டு தண்ணியை குடிச்சு படுங்க.
ஆ செம தூரி கேட்கறாங்க.
அரசனை நம்பி புருஷனை கைவிட்டாத.
வேற சொன்ன நம்பி தெரிஞ்ச சாப்பாட்டை வாங்கி சாப்பிட விட்டு போட்டு அவங்க சாப்பாடு வாங்கி ஓகே. இதை தவிர ஒரு அஞ்சாப்பிடலாம். என்னதை சாப்பிட்டாலும் நம்ம ஐட்டத்தை மோத கடிப்போம். மோகத்தை வடிவா சோத்துல ஊற்றி போட்டு ஊட்டி போட்டு இப்படி எடுத்து அப்படி நேர கண்ணை நே கண்ணை நேரம் வச்சு பிடிக்கணும். பிடிச்சி அப்படி நேர கொண்டு வந்து உங்களுக்கு வச்சா சரி. அதுதான் மோகம்.
அதோட சித்திரமிடாங்க கிடக்கு சேர்த்து கடிச்சிங்கன்னா ஒரு பிசும் ஆளுங்க.
ரெண்டு பேரும் நல்லா இருக்கியா? அவளுக்கு ரைஸ் மாதிரி தாரியாது.
ம்
ம்
சொல்லுவாங்க பாடி இங்க
ஏற்பாடு கொடுவாங்க. சம்பவத்தை பாருங்க, என்னன்னு தெரியும் உட பண்ணி கடைசியா வெறும் சோறு கொஞ்சம் உட பண்ணி அதை திருப்பி இதை கொண்டு போட்டு இதுக்கு உள்ள மரவள்ளி உருளைக்கிழங்கு, இந்த பண்டிகை பொரியல் அதை வச்சு சாப்பிட வேண்டியிருக்கு. அதில் உங்களை சோறு இதான் சொல்றது. என்ன சொல்றது? தனக்கரியா சிங்களம் தன் புடரிக்கு சேதம். எங்களுக்கு தெரியாத சாப்பாடை உட பண்ணி சாப்பிட வச்சுட்டு கடைசியில வேற மாத்துட்டான்னு சொல்லி இங்கிலீஷ்ல சொன்னாலும் அவனுக்கு புரியுது இல்லை. அவனும் மஞ்சள் ஆன்றான். என்ன
ம். நாங்க சொல்றோம் அவங்களுக்கு புரியுதுல, அவன் சொல்றது எங்களுக்கு புரியுதுல.
திமுறான். ஒருத்தன் மட்டும் தப்பிட்டான். எனக்கு பிரியாணி சாப்பாடு ஓடிட்டான்.
ஆ?
அவன் பிரியாணி ஓடணும்.
ஆமா.
நாங்க ரெண்டு பேரும் பிசா பச்சையை போய் கடைசி அவங்களோட சோறும் சோறும் சாப்பிட இடமா இருக்கு. ம் நல்லா தான் இருக்கு. ஆனா நல்லா இல்லாட்டிக்கு நல்லா இருக்கட்டா சொல்லணும். ஓட பண்ணிட்டோமே. மோமோ மோமோ தான் பொருள். ஆ இந்த பொருள் இல்லாத மீன் பொரியல் அப்படிங்களா? அவன் எங்களோட மொழியை சாக்கி பிடிச்சா சாப்பிடாது. மீன் பொரியல் சாப்பிடலாம் சோறு. ம் ஆமாம், மீன் பொரியல் சோறும் பேர் லெவல்.
ஆ.
வாங்க மீன் பொரியலோட சாப்பிடுவாங்க. ஆ சரி, ஒரு மீன் பொரியா வச்சுங்க, உங்களுக்கு தேவைப்படும்.
இது சண்டை கொண்டு அடுத்துங்கம்மா. மீன் என்ன தலை
அப்போ
இங்க எடுத்தாங்க என்ன மீன் குழம்பு தலை எடுத்தாங்க. உங்களுக்கு தந்தீங்க நல்லா இருந்துச்சு அந்த குழம்பு. தந்தீங்க.
அவங்கள்ட்ட மீன் குழம்பு மெயினா இந்த மீன் வந்து ஆற்று மீன் தான், கடல் மீன் இல்லை.
கடலே இல்லை.
கடல் இல்லைன்னா நான் மீன் இல்லைன்னு சொல்லிட்டு அது மாதிரி ஆற்று மீன் தான் ஓகே பரவாயில்ல. அது அது நல்லா இருக்கு. மோக்கோ என்ன பண்ணா மோமோ இந்த மொபோலாம் மொபோ போட்டு சாப்பிடுவா அப்படி.
மோமோ இந்த கையால் சாப்பிட்றான்.
ஆ மனசுல திட்டுறாங்க கேமராக்காரன், நீ சாப்பிட்றான் நீ சாப்பிட்றா, நாங்கள் நாங்கள் வச்சோம் உனக்கு சாப்பிட்றா.
ஓ என்ன
கேமரா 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 வச்சு சாப்பிட்டு மீன் பண்ணிட்டான் அவன். ஏதோ அதாவது நாங்கள் ஏதோ குத்து மதிப்பில் சொன்னவன் சோத்தோட சேர்ந்து வந்துடுது. ஒன்றரை லட்சம் கறி, ப- பருப்பு கறி, சோறு, இந்த ஐட்டங்கள் இது இதெல்லாம் அப்பளம், இதெல்லாம் கீரை கறி, அது என்ன பைத்தங்காய் பைத்தங்காய் ஓகே நீ தப்பிட்ட சாப்பிடு.
பைத்தங்காய் உருளைக்கிழங்கு
எந்த வயிற்றுச்சல் எந்த வயிற்றுச்சல் இந்த சும்மா விடாது.
அது
உனக்கு மட்டும் சோறு வடிவாது, எனக்கு மட்டும் மிஸ் ஆயிடுது. ஓகே விஷ பரிச்சையில பாஸ் பண்ணி நான் அரைச்சி கொண்டு சாப்பிட்றேன். சரி, என் மட்டும் உடம்பு பண்ணி சாப்பிட்றது வேர்த்து இல்லை. ம் நல்லா இருக்கு, உணவுக்கெல்லாம் நல்லா இருக்கு.
இந்தாங்க பள்ளி எடுத்து சாப்பிடுங்க.
ஆ சரி, நான் மானசண்டா.
எடுத்து சாப்பிடு பரவாயில்ல.
ஆ மானசண்டா
இது அமரால நிப்பாட்டி போட்டு
என்ன மானசண்டா? ஏதோ மனச்சாட்சி இல்லாம உர பண்ணிட்டேன், அதனால முந்தைய சாப்பிட்டு இந்த மனச்சாட்சியை உடக்கிடுறான்.
அதான் உண்டு. இதுக்கெல்லாம் கஜாவை தான் ஆட்டியா போட்டான் முழு கஜானு.
ம். நூ அந்த நூடுல்ஸ் நல்லா இருக்கும்.
ஆ, அது நூடுல்ஸ் இல்லாமா?
நூடுல்ஸ்.
இது மசாலா மசாலா மிக்சர். இது நூடுல்ஸ் இல்லை,
இங்க நூடுல்ஸ் இப்படி தான் தருவாங்க.
இது இது மசாலா மிக்சர். நான் தேன் பொறுத்து வந்தேன், நடு வீட்டில் வச்சு விட்டேன். இலச்சி ஒரு பிரியாணியை வாங்கி சாப்பிட விட்டு போட்டு நேபாளி சாப்பாட்டை சாப்பிட்டு படம் காட்ட வழிக்கிட்டான்.
அதுவும் ஒரு அனுபவம் தான்.
ம் எண்ட் ஆஃப் the டே இதுதான் அனுபவம். ஓகே, எனவே நல்லா இருக்கு. ஒரு பண்டி வார கடை வாங்கிட்டே போடும். இல்லை வண்டி ராஜி. ம் சாப்பிட நல்லா இருக்கு.
எல்லாத்தையும் ஸ்பைசி,
ஆ
எல்லாத்தையும் ஸ்பைஸா முக்கியம்.
ட்ரை பண்ண மாட்டேன்.
சும்மா உறப்பு நல்லா இருக்கும்.
அவன் விளங்கிட்டு இது வன்னி காட்டு கூட்டம் விளங்கிட்டு.
அண்டைக்கு நின்றவன் இல்லை, அண்டைக்கு வேற ஆள் இல்லை.
இல்லை, அவன் விளங்கிட்டு வன்னி காட்டு கூட்டம் பண்ணு மோத பார்த்துனா விளங்கிட்டு இதுகள் பச்சை மிளகா கூட்டம்.
ம். போயிட்டோம்.
அப்போ கொஞ்சம் பசமா ஆட்டி போவாங்க. ம் ஓகே, கொஞ்சம் சொல்ற கொண்டும் இல்லை. ஒரு மணி எல்லாம் வந்துருந்தானே.
ம்.
ஓகே, நீங்க மீன் உங்களுக்கு தான். நான் ரெண்டு மீன் சாப்பிடலாம். இதுக்கு அங்கே மாவு கோயில் ஆக வேண்டாச்சு. வேற என்ன கழிச்சு வீடியோ வழக்கையில முடிக்க போறேன். கேட்டியங்களி உதவும் ஒரு கதையல்லோ.